ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு டெய்லி என்ன ஸ்நாக்ஸ் பண்ணி வைக்கிறதுன்னு ஒரே குழப்பந்தாங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒரு இனிப்பு குழி பணியாரம் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒன்னே கால் கப் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைய வச்சு இதை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. ஒரு பழுத்த வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் கோதுமை மாவு, அரைச்சி எடுத்த வாழைப்பழம், ரெண்டு சிட்டிகை உப்பு, ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் தூள், அதே மாதிரி கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்தா தான் குழி பணியாரம் நல்லா வரும். இல்லாட்டா சாப்பிடும்போது நடுவில் களி மாதிரி இருக்கும். ரெடி பண்ணி வச்சிருக்க வெல்லத்தை வடிகட்டி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் இதை மூடி வச்சிருங்க. அரை மணி நேரம் கழிச்சு மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நெய்யில் வறுத்த முந்திரி கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ நீங்கள் பணியாரம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். இனிப்பு பணியாரத்துக்கு எப்பவுமே நெய் சேர்த்து சுடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கரண்டியில் எடுத்து ஊற்றாம இந்த மாதிரி டம்ளர் எடுத்து ஊற்றிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சைடில் எங்கேயுமே வடியாமல் ஒரே நேரத்தில் ஊற்றி எடுத்துடலாம். இனிப்பு பணியாரம் எப்பவுமே லோ ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் கரிஞ்சிராமல் இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் இதை ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க எந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சோன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.